இறை இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய வாசகங்கள் நமக்கு கடவுளின் அழைப்பின் மேன்மையை எடுத்து கூறுகின்றன. இன்றைய முதல் வாசகத்தில் பாவங்களினால் வீழ்ந்த இஸ்ராயேல் மக்களை கடவுள் கைவிடவில்லை, மாறாக அவர்களுக்கு விடுதலை கொடுத்து அவர்களை வாழ்வின் பாதையில் நடத்தி செல்கின்றார். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை அழைத்து அவர்களுக்கு இறையாட்சி பணிக்கு தேவையான வல்லமையையும் அதிகாரத்தையும் அளித்து அவர்களுடைய பணிக்காக அனுப்பி வைக்கின்றார். இன்று நம்மிடையே பல குறைகள் இருக்கலாம், பலவீனமானவர்களாக நாம் இருக்கலாம், நாம் பாவிகளாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் அழைத்து அவருடைய பணிக்காக தேர்ந்தெடுத்திருக்கின்றார். இது நம்முடைய தகுதியினால் அல்ல, மாறாக அவருடைய இரக்கத்தினால். எவ்வாறு பாவத்தில் வீழ்ந்த இஸ்ராயேல் மக்களை கடவுள் மன்னித்து வழி நடத்தினாரோ, அதே போல நம்முடைய பாவங்களையும் மன்னித்து கடவுள் திருத்தூதர்களுக்கு அளித்த அதே அதிகாரத்தையும் வல்லமையை நமக்கும் அளித்து அவருடைய பணி செய்ய அழைக்கின்றார். இதை உணர்ந்தவர்களாய் இறையாட்சி பணி செய்ய தயாராகுவோமா? வீடு வீடாக செல்ல வேண்டும் என்று அல்ல, மாறாக நம்முடைய செயல்களினால் நம்மை சுற்றியுள்ளவர்களுக்கு நற்செய்தியை அறிவிப்போம்.